இப்போ அவர் கைது செல்லும் பின்னாடி சில வீடியோக்கள் ரிலீஸ் ஆயிருக்கலாம், அதுக்கு முன்னாடியும் சில வீடியோக்கள் ரிலீஸ் ஆச்சு இல்லை, வந்தது இல்லை. வருண்குமார் தான் பண்ணிருக்கோம் இல்லை, இவங்க கட்சிக்குள்ளேயே இருக்கிற ஒன்றும் இல்லைங்க. இப்போ நான் சொன்ன அந்த முன்னாடி சொன்ன தண்ணி அடிச்சதுன்னா யார் ரெக்கார்ட் பண்ணது?
Sattai duraimurugan.
Sattai duraimurugan தான் ரெக்கார்ட் பண்றாரு.
சாட்டை தான் நிறைய பேரை போட்டு கொடுத்து அடுத்த கட்ட தலைவர்களை காலி பண்ணதெல்லாம் அவர் தான்.
அதேதான் இப்ப சீமானையும் அதே தான், யாருக்கோ கொடுக்குறாரு, யார் யாருக்கோ வெளியே போய் எங்கேயோ வந்து மா மாட்டுது, அது வெளியே வருது, அவ்வளவுதான். இதுல எப்படி வருண்குமார் மட்டும் சொல்றீங்க?
இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனை வர்றதுக்கு காரணமே சாட்டை தான். வருண்குமார் கேஸ் போடுறாரு, ஜெயிலுக்கு போவாரா சீமான்ங்கிற அளவுக்கு வந்து நிக்குது.
போனை அவங்க கைப்பற்றுறது தப்பா இருந்தா கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கலாம், இல்ல வருண்குமார் ஐபிஎஸோட மேலதிகாரிங்க கிட்ட டிஜிட்ட வந்து நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம். நம்ம பாட்டுக்கு அனுப்பிட்டா இதோட பின்விளைவுகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியாதா? சீமானோட ஒப்புதல் இல்லாத அனுப்பியிருப்பாங்கன்னு நீங்க நம்புறீங்க? நீங்க வாய்ப்பே இல்லை. Seeman மேல பெரிய அஜெண்டாலாம் கிடையாது. Seeman வந்து ஒரு ட்ரோல் மெட்டீரியல் தான். என்னன்னா வேற ஒரு இம்பார்ட்டன்ட் போயிட்டு இருந்துச்சுன்னா அதை பத்தி பேசிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு வேற எதுவும் அஜெண்டா இல்லையா, சரி நம்ம கா Seeman எடுத்து கொஞ்ச நேரம் நம்ம டைம் பாஸ் பண்ணுவோம் அப்படின்னு Seeman எடுத்து காமெடி பீஸ் அவரு தாங்க ட்ரோல் பண்றாரு. அவரை பிரபாகரனையே ட்ரோல் பண்றாரு. பிரபாகரனே ஒரு காமெடி கண்டென்ட் ஆக்கணும் யாரு? இப்படி ஜாதி வச்சு திட்டுறது வந்து ஃபேர் கிரிட்டிசிசமா? அவங்க ஒய்ஃபை பத்தி திட்டுறது ஃபேர் கிரிட்டிசிசமா? அவங்க குழந்தைய பத்தி திட்டுறது ஃபேர் கிரிட்டிசிசமா? இது என்ன நியாயம் சொல்லுங்க பார்க்கலாம். அவங்களுக்கு ஃபேர் கிரிட்டிசிசம்ன்றதுக்கு டெஃபினேஷன் தெரியுமா? எனக்கும் வருண்குமாருக்கும் சம்பந்தமே இல்லை. அவருக்கு யாருன்னு என்ன தெரியாது, என்ன ஃபாலோ பண்றாருன்னு கூட எனக்கு தெரியல, அவருக்கு என்ன தெரியுமான்னு கூட தெரியாது. மண்டியிடாத வீரம் அவங்களுடைய அந்த அந்த இது வந்து உடஞ்சிருச்சு, அது ட்ரோல் ஆக ஆரம்பிச்சு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madan arivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் சீனிவாசன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
Surya born to win, இதுதான் அவங்க வந்து உங்களுடைய ஐடி. ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஐடி. ஏற்கனவே முன்னாடி Facebookல ரொம்ப ஃபேமஸாக இருந்தீங்க, Twitterல ஃபேமஸாக இருக்கிறீங்க. எந்த அளவுக்கு ஃபேமஸாக இருக்கிறீங்க அப்படின்னா, நாம் தமிழருடைய வழக்கறிஞர் பிரிவே வந்து உங்களை தான் குற்றவாளி குண்டில் நிறுத்தி விமர்சனம் பண்றாங்க. அந்த பக்கம் Sattai duraimurugan கொள்கை பரப்பு செயலாளர் அவர் கதறாரு, இந்த மாதிரி இவர் தான் வந்து எங்களுடைய Leaked audio எல்லாம் வெளியிடுறாரு அப்படிலாம் சொல்றாங்க. எப்படி இது இந்த Leaked audio எல்லாம் உங்களுக்கு எப்படி வருது? ஏதோ எஸ்பி வருண்குமார் உங்களை கூப்பிட்டு கொடுத்துட்டாருங்கிற அளவுக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன நடந்தது?
இந்த Leaked audios எப்படி வருதுன்றது சோர்ஸ் வேற. உண்மையாலுமே எனக்கும் வருண்குமாருக்கும் சம்மந்தமே இல்லை. அவருக்கு யாருன்னு என்ன தெரியாது, என்ன ஃபாலோ பண்றாருன்னு கூட எனக்கு தெரியல, அவருக்கு என்ன தெரியுமான்னு கூட தெரியாது. எனக்கு ஏதோ ஒரு சோர்ஸ்லேருந்து வருது, அவ்வளோதானே ஒழிய இதுக்கு எனக்கும் சம்மந்தம் கிடையாது. இன்னொன்று, என் வழியாக மட்டும் அவங்க நாம் தமிழரோட ஆடியோஸ் வரல. நிறைய பேர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க பண்ணியிருக்காங்க நிறைய பேர் நம்ம யூடியூப் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காப்புல, கரிகாலன் பண்ணியிருக்காரு.
சூர்யா சிவா கூட நிறைய Leaked audio கரிகாலன் பண்ணியிருக்கிறாரு.
ஸோ அது மாதிரி நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. நான் பண்ணது ஆக்சுவலாக எனது வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னே நான் வெளியிட்ட ஒரு என்னன்னா, இவங்க வந்து மது எதனால அதை வெளியிட்டோம் அப்படின்னா, இவங்க மதுவுக்கு எதிராக வந்து ரொம்ப பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தா இவங்க உள்ள உட்காந்து ஃபுல்லாக சரக்கு அடிச்சுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தரை மாற்றி, அதில் வேற என்னன்னா, நீ எந்த கட்சிக்கு போக போற, நீ இந்த கட்சிக்கு போகணுன்னா உனக்கு எவ்வளோ தருவாங்க, நீ உனக்கு எவ்வளோ, அந்த மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க. ஸோ அதோட உண்மை முகம் வெளியே தெரியுன்றதுக்காக தான் நம்ம அந்த வீடியோஸ் நம்ம வெளியிட்டோம் ஒழிய வேற ஒரு உள்நோக்கமும் கிடையாது. இப்போ அவங்கள பண்ணுறதுனால நமக்கு என்ன ஆக போகிறது, ஒன்றும் ஆக போகிறது இல்லை.
ஒரு வளர்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி, ஒரு தமிழ் தேசியம் என்ற ஒரு லட்சியத்தோட நாங்கள் வந்துகிட்டு இருக்கிறோம். எங்களை டேமேஜ் பண்றதுக்காக இந்த மாதிரி பண்றாங்க. எஸ்பி வருண்குமார் இதுக்கு பின்னாடி இருக்கிறாரு, திமுக அதன் பின்னாடி இருக்குதுன்னு சொல்றாங்கல்ல.
இதுக்கு பின்னாடி எஸ்பி வருண்குமார் இருக்கான்றதுக்கு என்ன எவிடன்ஸ் அவங்க கிட்ட இருக்கு?
இல்ல, இப்ப சாட்டை துரைமுருகனை கைது செய்தார்கள், போனை கைப்பற்றாங்க, அது யாருடைய கட்டுப்பாட்டுக்கு போயிருக்கும்?
ஓகே ஓகே
அது வந்து மாவட்டத்துடைய எஸ்பி கண்ட்ரோல தான் இருக்கும். அவருக்கு தெரியாம எப்படி நடந்திருக்கும்னு கேட்குறாங்க.
இல்லை, நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ அவர் கைது செய்ய பின்னாடி சில வீடியோக்கள் ரிலீஸ் ஆயிருக்கலாம், அதுக்கு முன்னாடியும் சில வீடியோக்கள் ரிலீஸ் ஆச்சு இல்லை, நிறைய ஆயிருக்குல்ல, வந்தது இல்லை.
நிறைய ஆடியோலாம் வந்தது.
அப்போ அதுக்கும் வருண்குமார் அவர்கள்லாம் ஏன் நான் இதை கேள்வி சொல்லுறேன்னா, இது வருண்குமார் தான் பண்ணியிருக்கணும் இல்லை, இவங்க கட்சிக்குள்ளேயே இருக்கிற ஒன்றும் இல்லைங்க. இப்போ நான் சொன்ன அந்த முன்னாடி சொன்ன தண்ணி அடிச்சதுன்னா யார் ரெக்கார்ட் பண்ணது?
Sattai duraimurugan
Sattai duraimurugan தான் ரெக்கார்ட் பண்றாரு. அவர் யாருக்கா நாலு பேத்துக்கு அனுப்பியிருக்கலாம்ல,
இல்ல, அவர் Seeman உக்கு அனுப்பியிருக்கிறாரு.
Seeman உக்கு அனுப்பியிருக்கலைங்க, அவர் வேற யாருக்கும் அனுப்பியிருக்க மாட்டாருன்னு எப்படி நீங்க சொல்ல முடியும்? சாட்டை துரைமுருகனே நாலு பேத்துக்கு அனுப்பியிருப்பாரு Seeman. ஏன்னா அடுத்த கட்சியை கைப்பற்றுறதுக்காக இருக்காரு சாட்டை துரைமுருகன், நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க.
கட்சிக்குள்ளேயே சொல்றாங்க சாட்டை தான் நிறைய பேரை போட்டு கொடுத்து அடுத்த கட்ட தலைவர்களை காலி பண்ணதெல்லாம் அவர் தான்.
அதேதான் இப்ப Seeman ஐயும் அதே தான், Seeman ஐயும் காலி பண்றதுக்கான தந்திரம் தான் இது.
இப்ப Seeman ஐயும் காலி பண்றாரா?
யாருக்கோ கொடுக்குறாரு, யார் யாருக்கோ வெளியே போய் எங்கேயோ வந்து மா மாட்டுது, அது வெளியே வருது, அவ்வளவுதான். இதுல எப்படி வருண்குமார் மட்டும் சொல்றீங்க? வருண்குமார் அவர் arrest பண்ண பின்னாடி தான் லீக் ஆயிருக்கா என்ன? அதுக்கு முன்னாடி லீக் ஆயிருக்குல்ல, அதுக்கெல்லாம் யார் பொறுப்பு?
சரி, அப்படின்னா Seeman வந்து சாட்டை துரைமுருகன் மேலதானே கோவப்பட்டிருக்கணும். ஆனா சாட்டைக்கு ஒரு பிரச்சனைன்னா கொதிச்சு வராருல்ல, சாட்டையை ஏன் கைது பண்றீங்க, அவன் சின்ன பையன், நான் பாடினதை அவன் பாடினா, நான் பாடுறேன் பாரு அப்படின்னு சொல்லி அவர் பாடி காட்டுறாரு, என்ன கைது பண்ணி பாருங்க அப்படின்னு தானே சொல்றப்ப சாட்டைக்காக அவர் அவ்வளவு மெனக்கட்டுறாரு. வருண்குமார் விமர்சனம் பண்றாரு. இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனை வர்றதுக்கு காரணமே சாட்டை தான். வருண்குமார் கேஸ் போடுறாரு, ஜெயிலுக்கு போவாரா Seeman ங்கிற அளவுக்கு வந்து நிக்குது. ஆனா சாட்டையை கைவிடாமல் இருக்கிறார் Seeman.
இல்ல, சண்டாளன்னு சொன்னதுக்கு வருண்குமார் கேஸ் போடல. ஒரு பட்டியலின சமூகத்தை ஒருத்தர் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, அந்த கம்ப்ளைண்ட் மேல நடவடிக்கை எடுக்கிறாரு. அவரா கம்ப்ளைண்ட் கிரியேட் பண்ணி அவரா சாட்டை துரைமுருகன் arrest பண்ண அப்படி பண்ணல. ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, கம்ப்ளைண்ட் கொடு திருச்சியில ஒருத்தர் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, அது சைபர் கிரைம் போய் போலீஸ் போய் arrest பண்ணுது. பண்ண தப்புன்னு யாரோ ஒருத்தர் ஒரு ஒரு எக்ஸ் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு ஒய் மேல, அந்த ஒய்யை வந்து நடவடிக்கை எடுக்கணுமா வேணாமா?
நடவடிக்கை எடுத்த வரைக்கும் சரி, ஒரு வழக்கு ஒருத்தர் கொடுக்குறாரு, நீங்க arrest பண்ணீங்க, போனை எதுக்காக வாங்குனீங்கன்னு வழக்கறிஞர்கள் கேட்கறாங்க.
அதுதான் வழக்கறிஞர் கேட்கறாங்கல்ல, கோர்ட்ல கேஸ் போடலாம்ல.
கேஸ் போட்டுக்கிறோம், ஆனா போனை இன்னும் கொடுக்க மாட்டேன்றாங்க.
அதுதான் சார் நான் என்ன கேட்கறேன்னா, கோர்ட்ல கேஸ் போட்டு என் போனை புடுங்கிட்டாங்க, ஏன்னா ரிலீஸ் பண்ணு அப்படின்னு போனை கேட்கலாம்ல. சட்டப்படி தப்பா இருந்தா, போனை அவங்க கைப்பற்றுறது தப்பா இருந்தா கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கலாம். இல்ல வருண்குமார் ஐபிஎஸோட மேலதிகாரிங்க கிட்ட டிஜிட்ட வந்து நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம். இது மாதிரி என் போனை எடுத்துட்டாங்க, எனக்கு நீங்க வாங்கி கொடுங்க, இது சட்டப்படி குற்றம், ஏதாவது ஒரு நட பண்ணிருக்கலாம்ல.
கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம், எடுக்க மாட்டேன்றாங்க, அப்படி நிலுவையில் இருக்குதுன்னு சொல்றாங்க.
இல்ல டிஜிபி கிட்ட கொடுத்த மாதிரி எனக்கு தெரியல, கோர்ட்ல கேஸ் போட்ட மாதிரி தெரியவே இல்லையா.
இல்ல அவர் கோர்ட்ல கேஸ் போடல, ஆனா டிஜிபி கிட்ட போய் கம்ப்ளைண்ட் சாட்டை திருமணம் கொடுத்தாரு.
சரி, டிஜிபி இல்ல டிஜிபி கிட்ட கொடுக்கல அப்படின்னா அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ணணும்? கோர்ட்டுக்கு தானே, நீதிமன்றம் தானே போயிருக்கணும். ஏன் நீதிமன்றம் போகல?
எதனால போகல?
அதுதான் அவங்க தான் சொல்லணும். வேற இங்க வந்து ரிலீஸ் ஆயிருக்கு, வருண்குமாருக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, அதனாலதான் அவங்க சொல்றாங்க.
சரி, அப்படின்னா வருண்குமார் மேல இவங்களுக்கு என்ன கோபம்? பிறப்பு வெறுப்பின் காரணமாக அவர் வந்து தேவர், நாடாரு, கோனாரு, தேவந்தரெல்லாம் கைது பண்றாரு. பிறப்பு வெறுப்பு இருக்குது அவருக்குன்னு ஏன் பேசுறாங்க?
இதை பிறப்பு வெறுப்பு அப்படின்றது வெறுப்பு பாலிடிக்ஸ், வெறுப்பு அரசியல் பண்றதே Seeman தான். ஒண்ணு ரெண்டு எல்லாரும் மேலேயும் வெறுப்பு தான். நீங்க மொழி சிறுபான்மையினர் மேலேயும் வெறுப்பு காட்டுறாரு, தெலுங்கன், கன்னடன், மலையாளி அப்படின்றாரு. அருந்ததியர் என்ன சொன்னாருன்னு தெரியும் உங்களுக்கு. ஈரோடோட தேர்தலில் ஆந்திராவில இருந்து கிளீன் பண்றதுக்காக வந்தாங்க. எவ்வளவு கொச்சையான ஒரு எவ்வளவு கொச்சையான அதுக்கு அருந்ததியர் சைடுல இருந்து எவ்வளவு பெரிய போராட்டங்கள்லாம் நடந்தது. எவ்வளவு Seeman ை சில இடத்துல பேசக்கூட விட முடியாத அளவுக்கு ஆச்சு இல்ல பிரச்சாரம். இப்ப வந்து அருந்ததியர் பக்கம் தான் வெறுப்பு பிரச்சாரம், Seeman பக்கம் தான், Seeman பக்கம் தான். நீங்க அதே தான் மொழி சிறுபான்மையினர் மட்டும் இல்ல, மத சிறுபான்மையினர் மேலேயும் அவர் எவ்வளவு வன்மத்தை காட்டினாரு.
கூட இருந்த அமீரே கோச்சுக்கிட்டாரு.
அமீர் கூட என்ன சொன்னாருன்னா, கிறிஸ்டியன்ஸும் இது முஸ்லிம்ஸும் வந்து தேவனன் பிள்ளைகள் சொல்றாங்க, தேவனன் பிள்ளைகளை சாத்தானின் பிள்ளைகள்னு சொன்னாரா இல்லையா?
அதுவும் சொன்னாரு, தாய் மதம் திரும்புங்கன்னு சொன்னாரு.
அதான் அவங்களை எல்லாத்தையும் மாத்தி மாத்தி அப்ப வெறுப்பு பாலிடிக்ஸ் மட்டும்தான் பண்றாரு. யார் மேல அவர் வெறுப்பு பாலிடிக்ஸ் பண்ற? தனி மனித தாக்குதல் எல்லாத்து மேலேயும் பண்றாரு. சரி, திமுக மேல உனக்கு வெறுப்பு இருக்குன்னா ஜெயலலிதா மேலேயும் தான் தனி மனித தாக்குதல் வச்சார், உங்களுக்கு தெரியுங்களா?
மூணு பேரோட படுத்திருக்கிறாங்க,
மூணு திராவிட சுடுகாடு, அதுல மூணு தலைவர்களுக்கு நடுவுல, திராவிட தலைவர்களுக்கு நடுவுல ஒரு பொம்பளை படுத்திருக்கு இந்த அம்மா.
மூணு ஆம்பளைங்களுக்கு நடுவுல ஒரு பொம்பளை படுத்து
எவ்வளவு ஒரு கொச்சையான வார்த்தை. திரும்ப அதை வந்து பிரஸ் மீட்ல கேட்கறாங்க, இந்த மாதிரி தப்பு இல்லை, அது என்ன தப்புன்னு அவர் கேட்கிறாரு.
இல்ல படுத்திருக்கிறாங்கிறது படுத்திருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும், உட்கார்ந்துருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியும்னு கேட்கிறாரு.
இல்ல நீங்க ஒரு எத்திக்ஸா சொல்லுங்க, இது சரியான வார்த்தையா?
தவறு தான்.
எவ்வளவு மோசமான வார்த்தை, ரொம்ப கொச்சையான வார்த்தையா இல்லையா? எனக்கு ஜெயலலிதா மேல ஆயிரம் விமர்சனம் இருக்கு, அது வேற. ஆனா இந்த மாதிரி கொச்சையா பேசுறது அப்படின்றது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா
கொச்சையா பேசுற கல்ச்சரே திராவிட இயக்கம் கொண்டு வந்தது தான், திமுக கொண்டு வந்தது தான். நாங்க அப்படி கிடையாது, நாங்க எங்க தம்பி அப்படி வளர்க்கலன்னு தானே சொல்றாரு Seeman.
இல்லைங்க. கொச்சையா கொண்டு வந்தேன்னா இவங்க Sattai duraimurugan மேடையில பேசுறாரு, சண்டாளன் அப்படின்னு சொல்லிட்டு கலைஞரை வந்து கொச்சைப்படுத்துறாரு. தமிழ்நாட்டிற்கு கலைஞர் எவ்வளவோ பண்ணியிருக்காரு, சமூக நீதி, இடஒதுக்கீடு, பெண்களுக்கு சொத்து உரிமை அப்படின்னு நிறைய நம்ம எவ்வளோ லிஸ்ட் போட முடியும். அவ்வளோ ஒரு பெரிய தலைவரை சண்டாளன்னு கொச்சப்படுத்துறாரு. சண்டாளன்றது பட்டியல் அட்டவணையில பதினஞ்சாவது இடத்துல இருக்கு அப்படின்றது Seeman உக்கு தெரியாதா? ஏன் தெரியும் அப்படின்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இதுக்கு முன்னே ஒரு படத்துல சண்டாளன்னு இவர் யூஸ் பண்றாரு, அந்த வார்த்தையை பண்ணிருக்காரு.
தம்பி படத்துல யூஸ் பண்ணியிருக்கிறாரு.
பண்ணும்போது அங்க ஒரு சர்ச்சை ஆகுது. சர்ச்சை ஆகும்போது அங்க என்ன பண்றாங்க, சாரி கேட்கிறாரு, இனிமேல் நான் யூஸ் பண்ண மாட்டேன்னு
அழகிய பிரியவன் ஒரு அவர்கிட்ட வந்து விமர்சனம் பண்ணதாகவும் அவர் மன்னிப்பு கேட்டதாகவுமே சொல்லியிருக்கிறார்.
மன்னிப்பு கேட்ட. இதெல்லாம் நடந்திருக்கு. நடந்த பின்னாடி நீ அந்த வார்த்தையை யூஸ் பண்ற அப்படின்னா வேணும்னு தெரிஞ்சே பண்ற. நீ கைத்தட்டி சிரிக்கிறீங்க, ஒரு தலைவனுக்கான அழகா, சரி ஓகே சிரிச்சிட்டீங்க. அதுக்கடுத்து நீங்க ப்ரெஸ் மீட்ல வந்து என்ன சொல்றீங்க, அப்படிதான் நான் பாடுவேன், நானே பாடுறேன்னு பாடுறீங்க, கைது பண்ணி பாருன்றீங்க. அதுக்கடுத்து திருப்பி ஸ்டேஜ் போட்டு பாடுறீங்க. அப்ப நீங்க என்ன பண்றீங்க, தனி மனித வெறுப்பும் இதை மாதிரி கொச்சையா பேச பேச உங்க thambigal ஃபுல்லா என்ன பண்றான் நீங்க பாருங்க, இணையத்துல மகா அசிங்கம். ஒன்றும் இல்லை, இப்போ வருண்குமார் எடுத்துக்கோங்க, அவர் வந்து ஒரு arrest பண்ணியிருக்காரு. சட்டப்படி நடவடிக்கை நீங்க போய் கோர்ட்ல கேளுங்க, இல்லை டிஜிபிட்ட போங்க, ஏதோ ஒன்று. எவ்வளோ கொச்சையா அவங்க மனைவி வந்து புதுக்கோட்டை ஐபிஎஸ் வந்திதா, அவங்கள ரொம்ப கேவலமா அசிங்கமா கொச்சையா, அவங்க குழந்தைங்களை பத்தி அசிங்கமா குழ இது எங்க எங்க இது என்ன பாலிடிக்ஸ் இது?
ஒரு கோபம், எங்க ஆளை வந்து நீங்க arrest பண்ணிட்டீங்க, நாங்க அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்க செத்து போயிருங்க, இல்லைன்னா நீங்க ரொம்ப கஷ்டப்படுவீங்க.
இல்லைங்க, அவர் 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 ஆரம்பிச்சது அப்படிங்க, கருவறுப்பம் அப்படின்னு ஆரம்பிச்சாருங்க. இப்ப இல்ல, கருவறுப்பம் என்ன கருவறு கருவறுக்கிறது வந்து எவ்வளவு வயிற்றுக்குள்ள இருக்கிற ஒரு குழந்தைய நான் கருவறுப்பம் அப்படின்றது எவ்வளவு ஒரு வன்மம், எவ்வளவு ஒரு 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 என்ன சொல்றது எனக்கு தெரியல. அதுக்கு ஏன்னா வார்த்தைகளா இல்லையா அது?
ஆக மோசமான கேவலமான நடவடிக்கை. ஆமா,
கருவறுப்பம் அப்படின்னா என்னங்க மனசு இது?
கருவை போய் அறுப்பேன்னு சொல்றது எப்படி நியாயம்?
வயிற்றுக்குள்ள இருக்கிற குழந்தைய கொல்றுவேன் அப்படின்றாரு. எவ்வளவு பெரிய எதிரியா வேணா இருக்கட்டும், இப்படி ஒரு வார்த்தை பேசலாமா? என்னன்னா அவர் ஆரம்பத்துல இருந்தே இதுதான், வெறுப்பு பிரச்சாரம், வெறுப்பு பிரச்சாரம், வெறுப்பு பிரச்சாரம். அதுக்கு எதிர்வினை வரும், வரத்தான் செய்யும்.
ஆனா வருண்குமாருக்கு பின்னாடி டிஎம்கே இருக்குது, டிஎம்கே அஜெண்டாவை அவர் நிறைவேற்றுறாரு, அதனாலதான் நாங்க விமர்சிக்கிறோம்னு சொல்றோம்.
இல்லைங்க, வருண்குமார் இவரை arrest பண்ணதுனால சும்மா வருண்குமார் மேல பழி தூக்க, வருண்குமாருக்கு பின்னாடி எதுக்கு திமுக இருக்கணும்? அது நேராக திமுக பண்ணிட்டு போறது.
அந்த வீடியோவும் ஆடியோவும் எப்படி வெளியே வந்தது?
அதுதான் நான் முதல்ல இருந்து சொல்றேன். அதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆயிருக்கு, அதுக்கு யார் பொறுப்பு? திமுகல இருந்து சில வீடியோக்கள் ஆடியோக்கள் வெளியே போயிருக்கு, அதுக்கு யார் பொறுப்பு? போலீஸ் அதிகாரியா? பாஜகல இருந்து ஆடியோ வீடியோ வெளியே வந்திருக்கு, நிறைய வந்திருக்கு, உங்களுக்கு தெரியும்.
நிறைய வந்திருக்கு.
அதுக்கு யார் பொறுப்பு? போலீஸ் அதிகாரிகளா? அதிமுகல இருந்து வந்திருக்கு, அதுக்கு யார் பொறுப்பு? இதெல்லாம் ஒரு ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கும் போது, அரசியல் வாழ்க்கையில் இருக்கும்போது கூட இருந்தவை குடிபறிப்பான்.
சரி, அப்படின்னா சாட்டை துரைமுருகனுடைய போன்ல உள்ள மெசேஜ் மட்டும் இவ்வளவு வெளியே வருவதற்கு காரணம் என்ன?
Sattai duraimurugan அந்த அளவுக்கு நிறைய பேர்த்து கூட அனுப்பியிருக்காரு. அப்படிதான் சொல்லணும். நம்ம Sattai duraimurugan தான் அனுப்பியிருக்கணும்.
அவர் தான் எல்லாரோடையும் இன்டராக்ட் பண்ணிட்டு இருக்கிறாருன்றீங்க.
நான் தான் முன்னே சொன்னேன், அவருக்கு ஒரு அஜெண்டா இருக்குங்க.
அவங்க கட்சியில இருக்கிறவங்களே சொல்றாங்க. நீங்க போய் பாருங்களேன், அந்த கட்சியில இருக்கிற தம்பிகளை நிறைய பேர் துரைமுருகனுக்கு எதிராக பேசுவாங்க. Seeman மட்டும்தான் துரைமுருகனை காப்பாத்துறாரு.
எதனால?
அது நமக்கு தெரியாது.
இல்ல, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். சாட்டை துரைமுருகனை நான்கு முறை கட்சியிலிருந்து நீக்கி இருக்கிறார், நடவடிக்கை எடுத்தது Seeman. ஆனால் மீண்டும் மீண்டும் சேர்க்கிறார். ஒவ்வொரு முறையும் திட்டுறாரு. அவர் திட்டுற காரணம் நியாயமான காரணமா இருக்குது. தம்பி இஷ்டம் இருந்தா இரு, இல்லைன்னா வெளியே போயிரு, உன்னால எனக்கு பயங்கர பிரச்சனையா இருக்குது, திருமாவை எதிர்க்கிறத நம்ம கொள்கை, திருமாவை வந்து கேவலமா பேசிட்டு இருக்கிற, இஷ்டம் இருந்தா இருன்னு சொல்றாரு. ஆனா அவர் மீறி அதை திருமாவை விமர்சனம் பண்ணதான் செய்யறாரு.
இல்லை, இது எல்லாமே டிராமாங்க, இது எல்லாமே டிராமா. நான் நீக்கிற மாதிரி நீக்குவேன், திருப்பி சேர்த்துப்பேன். இது டிராமா.
இது அது எப்படி சொல்ல முடியும்? இப்ப இந்த அறி அறிக்கை பதில் கொடுத்துருக்குறாங்க, பதினேழு பக்க அறிக்கை மன்னிப்பு கடிதம்னு சொல்லி ஆள் ஆளுக்கு ட்ரோல் பண்றாங்க. அந்த வக்கீலை நீக்கி இருக்கிறாங்களே இப்போ,
அந்த வக்கீல் வந்து உண்மையிலுமே அவர் வந்து இப்ப டிராமாவா இல்லையான்னு கொஞ்ச நாள்ல தெரிஞ்சு போயிடும். அந்த வக்கீல் தான் இப்ப திருச்சியில இவர் arrest ஆனார் இல்லைங்களா, நம்ம sattai duraimurugan, அவரை வெளியே எடுத்ததே அவர் தான்.
சேவியர் பெலிக்ஸ்.
ஆமா, சேவியர் ஃபெலிக்ஸ் தான். ஒன்றும் இல்லைங்க. இப்ப அந்த ஸ்ரீதர் என்ன சொன்னாரு, அவங்க வழக்கறிஞர் இருந்திருப்பாங்க, அன்னைக்கு நேற்று பேட்டி கொடுத்தாருல, இது வந்து என்ன எழுதப்பட்டது அப்படின்றத அவர் ஒத்துக்கிறார். ஓகே,
ஆனா நாங்க வெளியிடல, எப்படி surya born to win அந்த ஐடியில இருந்து வெளியே வருது?
இல்ல உண்மையை சொன்னா இல்ல ரைட்டு, உண்மையை சொன்னா நான் வெளியிடல.
கட்சி தானே வெளியிட முடியும், அவர் எப்படி வெளியிடுறாரு?
நான் வந்து வேற, எனக்கு நான் வந்து போடுறதுக்கு முன்னாடியே சில பேர் வந்து அதை வந்து போட்டிருந்தாங்க. அதுல இருந்து நான் காப்பி பண்ணேன், அவ்வளவுதான். டெக்ஸ்ட் மெசேஜ் தான் அது. நான் வந்து அந்த ஸ்கேன் மெசேஜ் கூட இல்லை, நான் டெக்ஸ்ட் மெசேஜ். நான் எனக்கு அந்த ஸ்கேன் மெசேஜ் தெரிஞ்சதே பத்து மணியோ பதினோரு மணி, நைட்டு பதினோரு மணி. இது நான் சொல்றது காலையிலேயே நான் சொல்ற ஒரு பத்து மணி. எனக்கு ஒரு பன்னெண்டு மணி நேரம் கழிச்சு தான் எனக்கு அந்த ஸ்கேன் மெசேஜே கிடைச்சது. ஸோ அதெல்லாம் என்னென்ன மீடியாவில் வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு. அப்புறம் தான் நான் பார்த்தேன். இதுல என்னன்னா ஸ்ரீதர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, ஆமா எழுதினாரு, எழுதப்பட்டது, அண்ணனோட ஒப்புதலுக்காக வந்தது, வாட்ஸ்அப் மெசேஜ் எல்லாம் போட்டோம், எங்க குழுக்கள் எல்லாம் பகிர்ந்தப்பட்டது, இதெல்லாமே சொல்றாரு. அப்ப ஒரு ஒப்புதல் போயிருக்குது.
ஒப்புதலுக்காக போயிருக்குது, ஒப்புதல் கொடுக்கல, ஆனா வெளியே வந்துருச்சு.
அவர் யாரு? ஃபெலிக்ஸ்,
அவர் மாநில தலைவர், வழக்கறிஞர் பிரிவுடைய
வழக்கறிஞரும் மாநில தலைவர். அவர் தான் head of advocate wing. Head of advocate wing வந்து ஜஸ்ட் லைக் that ஒரு நோட்டீஸ் அனுப்பிடுவாரா? அவருக்கு தெரியாதா இதோட பின்னாடி இதோட பின்விளைவுகள்லாம் எப்படி இருக்கும், நம்ம பாட்டுக்கு அனுப்பிட்டா இதோட பின்விளைவுகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியாதா? Seeman ஓட ஒப்புதல் இல்லாத அனுப்பியிருப்பாங்கன்னு நீங்க நம்புறீங்க? நீங்க வாய்ப்பே இல்லை, வெளியே வந்துருச்சு. சிஸ்டமேட்டிக்கா நம்ம கொஞ்சம் ப்ராசஸ் பண்ணி பார்க்கலாம் என்ன நடந்திருக்கலாம் அப்படின்னு.
என்ன நடந்திருக்கலாம்?
அவர் ஸ்ரீதரோட வா வார்த்தைகள்ல இருந்து தான் நான் சொல்றேன். நான் அவங்க ஒப்புதலுக்கு போயிருக்கும், வந்து அனுப்பியிருப்பாங்க, அதில் புகழ்ந்தது எல்லாத்தையும் பண்ணிட்டாங்க. அது வெளியே வந்ததுதான் பிரச்சனை. வெளியே வந்ததுனால அவங்க மன்னிப்பு கேட்டது வெளியே தெரிஞ்சிருச்சு. மண்டியிடாத வீரம் அவங்களுடைய அந்த அந்த இது வந்து உடஞ்சிருச்சு. அது ட்ரோல் ஆக ஆரம்பிச்சிருச்சு. என்னடா ட்ரோல் ஆக ஆரம்பிச்சிருச்சு, அப்படி பேக் ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்றதுக்காக சட்டுன்னு பண்ணிட்டாங்க. இதை ஃபெலிக்ஸ் அவர் பலிகடாவாக்கி அவரை வெளியே தூக்க.
ஒரு மாநில தலைவர் அப்படி இஷ்டத்துக்கு வீச முடியுமா?
ஒரு மாநில தலைவர் இஷ்டத்துக்கு கடிதம் எழுதிட முடியுமா? நீங்க சொல்ற அதே வார்த்தையில கேட்கறேன், ஒரு மாநில தலைவர் இஷ்டத்துக்கு கடிதம் எழுதிட முடியுமா? முடியாது இல்ல. நினைச்சு பாருங்களேன். இப்ப வந்து ஆர் எஸ் பாரதி இருக்காரு திமுக, அவரு திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு தெரியாத ஒரு லெட்டரை வந்து ஒருத்தருக்கு அனுப்பிட முடியுமா? அவர் பேர்ல அனுப்ப முடியாது இல்லை. ஏடிஎம்கேல எடப்பாடி பழனிசாமி இருக்காரு, அவங்க உள்ள வழக்கறிஞர் அணி இருக்கு. அதில் தலைமை வழக்கறிஞர் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாத அவரோட ஒரு ஒரு கடிதத்தை வந்து அவர் பேர்ல ஒரு கடிதத்தை வந்து யாருக்கும் அனுப்பிட முடியுமா? இல்லை பாஜக அப்படி அனுப்பிட முடியுமா? எந்த கட்சிக்காவது அப்படி அனுப்பிட முடியுமா? இதெல்லாம் சும்மா அனுப்பிட்டாங்க அப்படின்னா என்னன்னா அவங்க தம்பி கிட்ட வந்து அசிங்கமா போயிடுச்சு. ஸோ டேமேஜ் கண்ட்ரோல்
மறுபடியும் சேர்ந்து பாருன்றீங்களா?
இது இப்போ சாட்டை துரைமுருகனுக்கு என்னாச்சு? சாட்டை துரைமுருகன் பண்ண விஷயத்தை விடவா இப்போ ஃபெலிக்ஸ் பண்ணிட்ட தப்பு பண்ணிட்டாரு?
இல்லை, ஆனா ரொம்ப இறங்கி போய் காவல்துறையின் அருமை பெருமைகள்லாம் பேசி இப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, எத்தனை முறை காவல்துறை எங்களை பிடிச்சி அடிச்சு உள்ள தூக்கி வைக்கிறாங்க, எவ்வளோ அவமானப்படுறோம், கஷ்டப்படுறோம், நீங்க இப்போ காவல்துறையை பாராட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. இப்போ நீங்க வந்து மேடையில பேசுறீங்க, ஒன்று சொல்றீங்க, நான் ஒண்ணுக்கு போறதை கூட அவங்க வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னு, நீங்க ஒண்ணுக்கு போறது கூட சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க காவல்துறைன்னு இங்க வந்து சொல்றீங்க. இப்போ எங்களுக்கெல்லாம் யாருக்குமே மரியாதை இல்லாம போயிருச்சேன்னா ஆதங்கத்துல கேட்டுக்கிறாங்க தம்பிங்க.
இல்லை, என்னன்னா Seeman எல்லாமே ரெட்டை வேடம் தான், ஒன்றும் பெரிய புதுசுலாம் கிடையாது. மேடையில் ஒன்று பேசுவார், மதுவுக்கு எதிராக பேசுவார், மேடைக்கு பின்னாடி போய் ஃபுல்லாக பார்த்துருக்கோம் வீடியோ. அவங்க thambigal அதே தான் சாட்டை துரைமுருகன் ரிலீஸ் பண்ண வீடியோவே அவங்க எல்லாருமே மதுவுக்கு எதிராக பேசுகிற ஆட்கள் வெளியே வந்து இந்த பையன் இப்போ சிவராமன் கிருஷ்ணகிரியில் வந்து பாலியல் குற்றவாளி ஒருத்தன் arrest ஆனால அவனுடைய பழைய வீடியோக்கெல்லாம் பாருங்க, பாலியல் குற்றத்துக்கு எதிராக பயங்கர பொங்கி எழுவார். அந்த கட்சியே அப்படிதான், ரெட்டை நாக்கு தான். முன்னாடி ஒன்று பேசுறது ஆன் ஸ்கிரீன் ஒன்று, ஆஃப் ஸ்கிரீன் ஒன்று, அதுதான் நடந்திருக்கு. முன்னாடி வீரவாசனம், இங்கே பின்னாடி போய் மன்னிப்பு கடிதம், பின்னாடி போய் மன்னிப்பு கடிதம் வெளியே வந்துருச்சு. அது டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணணும்
சரி, இப்போ அதை வந்து இத்தனை வழக்கறிஞர்கள் புடைசூழ வந்து சொல்றாங்க இல்லையா, அந்த அளவுக்கு பதட்டம் ஆயிட்டாங்களா?
கண்டிப்பாக. ஏன்னா இது ரொம்ப முக்கியம் இல்லை, ட்ரோல் ஆக ஆரம்பிச்சிருச்சு. தம்பிகள்லாம் என்னடா அண்ணன் ரொம்ப வீரவசனமா பேசுவாரு, இவ்வளவுதானா
இவ்வளவுதானா விழுந்துட்டேன்னு?
படுத்தே விட்டானையா அப்படின்ற மாதிரி தானே ஆச்சு இது. அதுதான் பிரச்சனை, வேற ஒண்ணுமே கிடையாது.
இப்ப நீங்க வந்து தொடர்ந்து Seeman ஐ வந்து ட்ரோல் மெட்டீரியலாவே ஆக்கிட்டீங்க. இப்ப முன்னாடி விஜயகாந்த் அந்த மாதிரி ஆக்கி வச்சிருந்தாங்க. அந்த லெவலுக்கு Seeman ஐ கொண்டு வருவதற்கு ஒரு முயற்சி நடக்குது என்பது போல தெரியுது. அதுல உங்களை போன்றவர்கள் வேலை செய்றீங்க. Seeman மேல ஏதோ தனிப்பட்ட வெறுப்பு இருக்குது, அவர் சொல்ற மாதிரி ஏதாவது பிறப்பு வெறுப்பு ஏதாவது இருக்குதா? என்ன காரணத்தினால Seeman ஐ போட்டு இந்த அடி அடிக்கிறீங்க?
உண்மையிலுமே Seeman என்ன ஜாதிய பின்புலமோ, அவர் என்ன மத பின்புலமோ, நிறைய பேர் அவர் கிறிஸ்டின் சொல்லுவாங்க, அவர் மலையாளின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் உண்மையிலுமே நான் ஆராய்ச்சி பண்ணதே கிடையாது. நான் அந்த மாதிரி இது வரைக்கும் அவரை வந்து பேசுறது கூட கிடையாது. அவருக்காகலாம் இங்கே ஒன்றும் பெரிய அஜெண்டாலாம் கிடையாதுங்க. திமுகவோ இல்லை திமுக இணைய ஆதரவாளர்களோ தன்னார்வலர்களோ திமுக தன்னார்வலர்களோ யாருக்கும் Seeman மேலே பெரிய அஜெண்டாலாம் கிடையாது. Seeman வந்து ஒரு ட்ரோல் மெட்டீரியல் தான். என்னன்னா வேற ஒரு இம்பார்ட்டன்ட் போயிட்டு இருந்துச்சுன்னா அதை பற்றி பேசிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு வேற எதுவும் அஜெண்டா இல்லையா, சரி நம்ம கா Seeman எடுத்து கொஞ்ச நேரம் நம்ம டைம் பாஸ் பண்ணுவோம் அப்படின்னு Seeman எடுத்து காமெடி பீஸாக தான் வச்சிருக்கேன், ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக தான் Seeman ஐ வச்சிருக்காங்களா ஒழிய.
ஒரு என்டர்டைன்மெண்ட் மெட்டீரியல்
இன்னொன்று ட்ரோல், நீங்க போய் அவருடைய வீடியோஸ் அவர் பேசுறதெல்லாம் பாருங்களேன், ஆமா கதை நீங்க படிக்கணும், அவரு தாங்க ட்ரோல் பண்றாரு.
அவரே கண்டனம் கொடுக்குறாரு.
அவரை பிரபாகரனையே ட்ரோல் பண்றாரு. பிரபாகரனையே ஒரு காமெடி கண்டென்ட் ஆக்கணும் யாரு
இப்ப எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தாங்க அவர் போர்க்களத்துல நின்றுப்பாரு, சண்டை போட்டிருப்பாரு,
அவர் மொத்தமாவே ஒரு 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 ஆமா திண்ணி பண்டார மாதிரி ஆக்கிட்டாரு அவரு.
அவர் சமையல் ரூம்லயே சுத்தி சுத்தி வந்தவர் மாதிரி நமக்கு போட்டி போட்டு சாப்பிட்டோம், இருபத்தெட்டு கிலோ கறியை வந்து போட்டி போட்டு சாப்பிட்டோம்.
பிரபாகரனை பத்தி சொன்ன அத்தனையுமே சாப்பிட்றதை பற்றி மட்டும்தான். ஆனா இவர் இருந்ததோ ஏதோ ஒரு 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 ஸ்னாப் மட்டும் ஒரு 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 முப்பது செகண்ட் தான் கூட நின்று இருக்காரு. ஆனா இவர் சொன்ன கதைகள்லாம் கிட்டத்தட்ட பல வருடங்கள் வந்து ஒரு ஒரு பத்து வருஷம் கூட இருந்தவன் சொல்ற கதையை வந்து அவ்வளோ கதையை சொல்லிட்டாரு ஒரு ஒரு பத்து நிமிஷம் கூட இருந்ததுக்கு. ஆனா அத்தனையுமே பிரபாகரனை உயர்த்துவதே இல்லை. அத்தனை கதைகளும் பிரபாகரனை வந்து ஒரு சாப்பாட்டு ராமன் மாதிரி தான் காட்டியிருக்கு, வேற எதுவுமே கிடையாது. ஆமையை சாப்பிட்டாருன்றாரு, அந்த பக்கம் கெடா வெட்டி சாப்பிடணும், இதே தான், வேற எதுவுமே. அவரே தான் ட்ரோல் பண்ணிக்கிறாரு. ஏங்க உங்களுக்கு ஒரு ஒரு காமெடி சீன் வருது, இப்போ வடிவேல் சீன் வருது, அதை எடுத்து நம்ம ஷேர் பண்ணி நம்ம ஒரு சந்தோஷப்பட்டுவோம்ல, அந்த மாதிரி தான் இது. அவர் மேலே நமக்கு என்ன பெரிய வன்மம்? இப்போ க வடிவேலோட காமெடி சீன் எடுத்து போட்டு நம்ம மகிழ்ச்சி அடையும் போது நமக்கு வடிவேல் மாதிரி என்ன வன்மமா என்ன?
வன்மம் கிடையாதுன்னு கூட வச்சுப்போம், எஸ்பி வருண்குமாருக்கும் வன்மம் கிடையாதுன்னு கூட வச்சுப்போம். ஆனா அவரை வந்து அவர் வந்து இப்போ நாய்கள் தினம் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு ஒன்று போடுறார்.
Okay okay ஓகே
comment box open அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்றார். நாம் தமிழர் கட்சிக்காரங்க விவரம் தெரியாதவங்க உள்ள வந்து நிறைய விமர்சனங்கள் பண்ணி மாட்டிக்கிட்டாங்க.
சரி சரி சரி
இப்போ எல்லார் மேலேயும் இப்போ கேஸ் போடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி இவர் ஒரு பதிவு போடுறாரு.
ஓகே ஓகே.
thambigalukku வந்து என்ன தோணுது, நம்மளை வந்து அவர் தொடர்ந்து ட்ரோல் பண்றாரு, விமர்சிக்கிறாருன்னு தோணுது.
அவர் எப்படி ட்ரோல் பண்ணாரு?
முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்.
அவரோட ட்விட்டர்ல யாரையாவது மென்ஷன் பண்றாரா? குத்தமுறை தான் குரு இருக்கும்.
தவறுகளை சரி செய்வது என்பதை விட தவறாக வழிநாட்டும் தலைமையை வந்து நீக்கி நீ மாத்தினீங்கன்னா அந்த பிரச்சனை தீர்ந்துடும் அப்படின்னு சொல்றாரு.
ஏங்க இது சொல்றதுக்கு எல்லாருக்கும் ரைட்ஸ் உண்டுங்க, எல்லாத்துக்கும் பேச்சுரிமை இருக்கு, எழுத்து உரிமை இருக்கு, எல்லாத்துக்கும் கருத்து சுதந்திரம் இருக்கு. இதுல ஏதாவது ஆவாசம் இப்ப இப்ப இவனுக்கு சொன்ன மாதிரி ஏதாவது சண்டாளன் அந்த மாதிரி ஏதாவது வார்த்தை யூஸ் பண்ணியிருக்காரா? இவங்க பண்ற மாதிரி திராவிட தலைவருக்கு நடுவில் படுத்திருக்கு அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா? இல்ல சாத்தானின் பிள்ளைகள் சொன்ன மாதிரி ஏதாவது அருவருக்கத்தக்க மாதிரி ஏதாவது பேசியிருக்காரா? இல்ல கிளீன் பண்றதுக்காக வந்தாங்க, சாக்கடை கிளீன் பண்றதுக்காக வந்தாங்கன்ற மாதிரி ஏதாவது இருக்கா? அது மாதிரி ஒண்ணுமே பேசலையா அவரு. ஜென்ரலா ஒரு கருத்தை போடுறாரு, அது நல்ல கருத்து தானே, நல்ல தலைவன் இருந்தாதான் அந்த கட்சி உருப்பிடும் அப்படின்னு போடுறாரு. அது ஏன் நீங்க எடுத்துக்கிறீங்க? ஆயிரத்தி எட்டு கட்சி இருக்குங்க, அப்ப உங்களுக்கு நல்ல தலைவன் இல்லை, அதனாலதான் நீங்க அவரை போய் விமர்சனம் பண்றீங்களா?
ஒருத்தர் வந்து லண்டன்ல போய் வேலை செஞ்சுட்டு இருக்கிறார், ஏதோ குடும்ப கஷ்டத்துக்காக போயிருப்பார், ஒரு position வந்திருக்கிறார்.
Okay okay okay
இப்போ அவர் வந்து போலி பாஸ்போர்ட்ல தான் போயிருக்கிறாருன்னு இப்போ இவர் கண்டுபிடிச்சு இப்போ அது கம்ப்ளைண்ட் ஆகி இப்போ அங்கே அவரை கூப்பிட்டு விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க.
okay okay
அவர் வருவார், இங்கே arrest பண்ணுவோம்னு சொல்றாங்க.
okay okay.
So இது எதுல இருந்து வருது? இவர் திட்டினதுனால அவர் டார்கெட்.
இல்லை, அவர் அவரை மட்டும் அவரை மட்டும் திட்டலீங்க. அந்த பையன் வந்து ஷேர் பண்ண கமெண்ட்ஸ்லாம் போய் பாருங்கள், கண்டென்ட்லாம் போய் பாருங்கள், ஃபோட்டோஷாப்லாம் போய் பாருங்கள். கலைஞரை, கனிமொழி அவர்களை, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை, அவங்க மனைவி துர்கா அவர்களை, உதயநிதி அவர்களை, கிருத்திய ரொம்ப கொச்சையா, ரொம்ப ரொம்ப அசிங்க. நீங்கள் அதை பார்க்கவே முடியாது. அதாவது நீங்கள் மனநோயாளின்றீங்களா, அந்த பையன் ஒரு பெரிய மனநோயாளி.
நீங்க அவன் அவன் இப்ப வந்து டீஆக்டிவேட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதில் போய் பாருங்களேன், அவ்வளோ வன்மம்.
கிட்டத்தட்ட நாற்பது பேரோட லிஸ்ட் எடுத்து என்னென்ன வார்த்தை சொன்னாங்கிற வரைக்கும் ஒரு ஒரு எஸ்பி வந்து ஒரு காவல்துறையில வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, என்ன நடக்கும்னு தெரியும்.
அவர் வந்து சும்மா பேசியிருந்தார்ல, அவங்க குழந்தைய அசிங்கமா பேசுறாங்க. யாருங்க பொறுத்துப்பா? இப்ப சொல்றாங்கல்ல இது திமுக வன்மம்னு. திமுக தலைவர்களை பத்தி பேசும்போது அவங்க ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் பண்ணலையே. அவரு அவரு ஃபேமிலியை பத்தி பேசும்போது, அவங்க குழந்தைங்களை பத்தி பேசும்போது அவரு போறாரு. அதை நம்ம எப்படி நம்ம தப்புன்னு சொல்ல முடியும்? தப்புன்னு சொல்லவே முடியாது இல்ல.
இல்லை, இது வந்து டிஃபர்மேஷன் கிடையாது,
அது கோர்ட்ல போய் சொல்லிட்டுங்க, டிஃபர்மேஷன் இல்லை, இது கிரிமினல் இல்லை, எல்லாமே வந்து யார் யார் முடிவு பண்ணணும்? ஃபேர் கிரிட்டிசிசம். அதானே சொன்னார் நேற்று அவங்க வக்கீல். எப்படி ஜாதி வச்சு திட்டுறது வந்து ஃபேர் கிரிட்டிசிசமா? அவங்க ஒய்ஃபை பத்தி திட்டுறது ஃபேர் கிரிட்டிசிசமா? அவங்க குழந்தைய பத்தி திட்டுறது ஃபேர் கிரிட்டிசிசமா? இது என்ன நியாயம் சொல்லுங்க பார்க்கலாம். அவங்களுக்கு ஃபேர் கிரிட்டிசிசம்ன்றதுக்கு இது தெரியுமா? டெஃபினேஷன் தெரியுமா?
வக்கீலுங்க தானே,
வக்கீல் என்ன வேணா பேசிட்டுங்க, நீங்க ஒரு எத்திக்ஸ்னு ஒண்ணு இருக்குல்ல. நீங்க சொன்னீங்கல்ல இப்ப வருண்குமார் வந்து பண்ணிருக்காருன்னு, அவரு அவங்க ஒய்ஃபையும் அவங்க குழந்தைகளை பத்தியும் அவரை பத்தி ரொம்ப தரக்குறைவா பேசும்போது, அசிங்கமா பேசும்போது, கொச்சையா பேசும்போது அவரு போறாரு. அதை நம்ம எப்படி தடுக்க முடியும்? அதை எப்படி தப்புன்னு நம்ம சொல்ல முடியும்?
காவல்துறைக்கே மரியாதை இல்லை அப்படின்னா அப்புறம் மற்றவங்களுக்கு என்ன மரியாதைங்கிற மாதிரி ஆயிடுது. அது ஒரு ஈகோ தூண்டி விட்டுட்டாங்க.
தூண்டி விட்டது இவங்க, நாம் தமிழர் தான் ரொம்ப கொச்சை. இப்ப ஒருத்தர் போய் சாட்டை துரைமுருகன் மேல ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அந்த கம்ப்ளைண்ட் மேல திருச்சி சைபர் கிரைம் நடவடிக்கை எடுக்குது, arrest பண்றாங்க. இதுல வருண்குமார் எங்க வந்தாரு? அவருக்கு கீழே அந்த கிரைம் பிரான்ச் இருக்கலாம்.
சைபர் கிரைம் கீழே தான் இருக்குது.
ஆமா, ஒரு எஸ்பி கீழே தான் அதுல இருக்கிற நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கும். அதில் ஒரு டிபார்ட்மெண்ட் கிரைம் பண்ணிருக்கலாம். நீங்க தானே போய் தேவையில்ல வருண்குமார் அந்த கேஸ்ட் இந்த ஒரு பத்து கேஸ்ட்டை சொல்லி இவங்க மேலாம் அவர் வெறுப்பா இருக்கார், வெறுப்பா இருக்கார், வெறுப்பா இருக்கார் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நேற்று ஸ்ரீதர் என்ன சொல்றாரு? அதை வந்து ஒருத்தர் சொன்னாராம் சாட்டை கிட்ட, சாட்டை வந்து இது சொன்னதுனால இவர் அவரே சொல்றாருல, இப்ப அந்த லெட்டர்ல இருந்த அதே வார்த்தையை இப்ப ஸ்ரீதரன் நேத்து சொன்னார்ல, யாரோ ஒருத்தர் சொன்னதை வச்சுக்கிட்டு நீங்க ஒருத்தர் வந்து நீங்க வந்து ஜாதி ரீதியா அட்டாக் பண்ணலாமா? இப்ப அந்த ஜாதியில இருக்கிற பத்து ஜாதியில இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து வருண்குமாருக்கு எதிராக பேசினா அது இன்னும் எவ்வளவு வெறுப்பாகும். அப்ப வெறுப்பு பிரச்சாரம் தானே பண்றீங்க. ஒருத்தர் மேல வெறுப்பையும் வன்முறையும் தூண்டி விடுறீங்களா இல்லையா?
இப்போ அவர் நடவடிக்கை எடுக்கலைன்னா தான் தவறாக போயிருந்திருக்குமா?
கண்டிப்பா. என்னன்னா இதை நீங்க என்ன டேக் it கிராண்டடா போயிடும். எல்லா போலீஸ் ஆஃபீஸரையும் அசிங்கமா பேசுவாங்க. எல்லா போலீஸ் யாரு போய் இப்ப நாம் தமிழரை நீங்க arrest பண்ணீங்கனாலும் அந்த போலீஸ்காரன் வந்து போலீஸ் ஆஃபீஸரை வந்து நீங்க வந்து அவங்க ஒய்ஃபோ அவங்க குழந்தைங்கள எல்லாத்தையும் எடுத்து போட்டோ எடுத்து போட்டு அசிங்கமா பண்ணி மார்க்கிங் பண்ணி திட்டுவீங்க.
இவர் திட்டினவங்க எல்லாத்தையும் அவர் வந்து வழக்கு போடுறாங்க, தேடுறாங்க. இந்தியாவில் இருக்கிறவங்க தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க arrest பண்ணுவாங்க, மீதி இருக்கிறவங்கள வரும்போது arrest பண்ணுவாங்க. ரைட், அது ப்ராசஸ். ஆனால் இவர் என்ன பண்றாரு, இவர்களை தூண்டி விட்டவர்கள் Seemanum இடும்பவனம் கார்த்தியும் சாட்டையும் அப்படின்னு கட்சியின் மூன்று முக்கியமான தூண்களையே வந்து ஒரு டார்கெட் பண்றாரு. யாரையும் விட மாட்டேன் அப்படின்றாரு. ஸோ கட்சியவே அழிக்கிறது என்பது போல அது போகுது இல்லை.
எதுக்காக சொல்றேன் அப்படின்னா திரும்ப அதே தான் சொல்றேன்.
அவங்க இவங்களை அடக்கியிருக்கணுமா இல்லையா? இந்த பசங்க வந்து தப்பா பேசும்போது அவங்க இன்னும் தூண்டி விட்டாங்க. அவர் தானே தூண்டி விடுறாரு, சாதிக்கு எதிராக, இந்த ஜாதிக்கு எதிரான இதுதான் சொன்னது. வன்முறை வந்து இப்படிதான் வரும். இவர் பேசுனதுனால இங்க இருக்கிறவன் எல்லாமே நீ வந்து வந்து நீ வந்து இது தேவருக்கு எதிரானாலும் நாடாருக்கு எதிரானாலும் அவருக்கு எதிரானாலும் இவருக்கு எதிரானாலும் பேசுறான். அதனால பிரச்சனை. தூண்டி விட்டது யாரு? அவங்கள Seeman தான், டெஃபினட்டா Seeman தான்.
Seeman தான்றீங்களா?
Seeman அப்படி பேசுனதுனால தான் thambigal அப்படி பேசுறாங்க.
இவ்வளோ பேர் கைதாகிறாங்க, உங்க மேல வழக்கு வருது, இவங்க கேரியர் என்ன ஆகும்னு தெரியல. ஏன்னா ஒரு எஸ்பியோட போய் வந்து உரண்டை இழுத்து வச்சிருக்கிறாங்க. வழக்கமாக இவங்களை எல்லாம் கைவிட்டு விடுவார்கள் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள். அவங்கள வழக்கு இவ்வளவு வழக்கறிஞர்கள் இருக்கிறாங்க, யாரும் எடுக்கிறதுக்கோ கொள்றதுக்கோ போக மாட்டாங்க, காசு இல்லாமல் வேலை செய்ய மாட்டாங்க, அப்படியான ஒரு விமர்சனங்கள் வருது. உண்மைதானே அது?
நாம் தமிழர்ல அது எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல இப்போ. ஆனால் இந்த இப்போ இந்த சிவராமனை கை கழுவி விட்டுட்டாங்க. சாட்டை மாதிரி ஆட்களுக்கு பின்னாடி ஒரு பத்து வக்கீல் போறான். இந்த மாதிரி சாதாரண ஒரு ஆட்கள் இப்போ அந்த பையன் இப்போ கனடாவில் ஒருத்தர் மாட்டிருக்காங்கல்ல, அவன் வந்தானே யார் போவாங்கன்னு எனக்கு தெரியல. இத்தனை நாள் எப்படி அப்படி இப்படி அரசியல்வாதிகளை பண்ணும் போது அப்படி இப்படி போய் பார்த்தாங்க. இப்போ ஒரு போலீஸ் ஆஃபீஸரை வந்து கையங்களமாக மாட்டியிருக்காங்க.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, உங்களுடைய அனுபவத்தையும் கண்ணோட்டத்தையும் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.